யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இணைந்துள்ள அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன்.
நாமக்கல்மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் கண்டிபாளையம் என்ற இடத்துல சோலார் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4 தூணு நிறுத்தி உள்ளே காங்கிரீட் கொட்டிட்டேன். மேலே பிரேமெல்லாம் எடுத்து ஃபிட் பண்ணி முடிச்சிட்டோம். பேனலை தூக்கி ஃபிட் பண்ணியாச்சு. களிமண் காடுக்குனால சிமெண்ட் கீழே நிறுத்திருக்கிறோம். Exit panel 540 watts mono off cut. வாங்க தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். மதியம் 3 மணிக்கு மேலே தண்ணி எவ்வளோ பிரச்சனை வருது பாருங்க. வாங்க கஸ்டமரை கேட்டு பார்ப்போம்.
தம்பி, நான் பேர் தம்பி?
என் பேர் திருமூர்த்திண்ணா. நான் கண்டிபாளையம் வடகரையார் ஊராட்சியிலேருந்து பேசுகிறேன்.
மாவட்டம்?
நாமக்கல் மாவட்டம்.
தண்ணி பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்லண்ணா.
முதலுக்கு எப்படி வச்சுருந்தீங்க?
முதல்ல ஆயில் இன்ஜின் ஓட்டிகிட்டு இருந்தோம்.
ஆயில் இன்ஜின் பரவாயில்லையா?
ஆ, இது பரவாயில்ல.
சரி சரி, ரொம்ப நன்றி.
ஆ, நன்றி.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் அப்போ போட வீடியோ உங்களை வந்து சேரும். SUN SOLAR POWERS மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.